கனி மண்ணடியிலிருந்து கேட்குறாங்க, குர்ஆன் ஓதும் பொழுது அவுது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்து பிறகு ஒவ்வொரு சூறாவிற்கும் பிஸ்மி சொல்லி ஓத வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. குர்ஆன் ஓதும்போது அவுது பில்லா சொல்கிறது அது கட்டாயம். அது எப்போ ஓதுனாலும் நம்ம சொல்லணும். குர்ஆனே அப்படி சொல்கிறது, வைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓதும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லிக்கங்க, நல்லாவே ஆர்டர் போட்டான். அதை பிஸ்மில்லாவை பொறுத்த வரைக்கும் பிஸ்மில்லாங்கிறது ஸ்டார்டிங்கில் பொதுவாக ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் போது ஓதுறதுங்கிற அடிப்படையில் ஒன்று. சூறா ஒன்று ஒன்றுக்கும் ஓதணுமான்னு கேட்டால் ஒவ்வொரு சூறா துவங்குகிற நேரத்துலையும் ஓதணும். ஏன் அப்படின்னு கேட்டால் பிஸ்மில்லா என்பதும் அந்த சூறாவினுடைய துவக்கத்தின் முதல் வசனமாகத்தான் நாம் கருத்தில் கொள்ளணும். அப்படித்தான் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதனால் அதை விட்டு அது வந்து வெறுமனே துவக்கத்துக்காக வேண்டி ஓதுறோங்கிறது மட்டும் இல்லை, அந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனமே அதுதான். உதாரணமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு செய்தி வந்து இன்னா அத்தைனா சூரா ரசூல்லாவுக்கு இறங்குது. அமைதியாக இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திக்கிறாங்க. ரசூல்லா வந்து தனக்கு அருளப்பட்ட அந்த சூறாவை மக்களுக்கு ஓதி காட்டுறாங்க. அப்போ அதை எனக்கு இப்படி அருளப்பட்டதுன்னு சொல்லிட்டு ரசூல்லா எப்படி ஓதுறாங்கன்னு கேட்டால் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இன்னா அத்தைனாக்கல் கௌசர் அப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த தனக்கு அருளப்பட்டது என்று சொல்லிட்டு என்னத்தை சொல்கிறாங்கன்னா பிஸ்மில்லாவையும் சொல்கிறாங்க. பிஸ்மில்லாவையும் சொல்லி இன்னா அத்தைனான்னு சொல்கிறதுனால அப்போ அந்த எப்படி அருளப்படுகிறது ஒரு சூறான்னு கேட்டால் பிஸ்மில்லாவோடு சேர்ந்து தான் அந்த சூறா அருளப்படுது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அதனால் நம்ம சூறாவை துவங்குவதாக இருந்தால் பிஸ்மில்லா ஒவ்வொரு சூறாவுக்கும் தனித்தனியாக சொல்லித்தான் துவங்கணும். இடையில ஓதுகிற பொழுது அந்த பிஸ்மில்லாங்கிறது அவசியம் இல்லாமல் போயிடும். ஏன்னா அது துவக்கத்தில் வரல தானே, முதல் வசனமாக தான் பிஸ்மில்லா ஆரம்பிக்குது, ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் இப்படி வரும். இடையில வேற ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி வேற ஒரு விஷயத்துக்காக வேண்டி நம்ம சொல்கிறதா இருந்தால் அங்கே நாம் பிஸ்மில்லா சொல்லணுன்ற கட்டாயம் இல்லை.